Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கான சரியான தண்டனையை வழங்கப் போகின்றேன். அதை உன்னிடத்தில் ஒரு முறை கூறலாம் என்று தான் உன்னை தேடி உன் அப்பா நான் வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. நீ உன் மனதில் தைரியமின்றி கலங்கிய பொழுது கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய். அந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதங்களிலே நீ தந்த காணிக்கையாக விழுந்தது. ஆனால் இன்று உன் மாற்றத்தை கண்டு நான் பெருமைப்படுகின்றேன். இப்பொழுது நீ எழுந்து நிற்கின்றாய். உன் உள்ளத்தில் நான் தந்த நம்பிக்கையுடன் நிச்சயமாக உன்னால் முடியும் தங்கமே. உன்னாலே உன் வாழ்க்கையை மீண்டும் மாற்ற முடியும். துரோகம் இழைத்தவர்களை நினைத்து நினைத்து நீ அழுத நாட்கள் அத்தனையும் முடிய போகின்றது. இனி நீ அவர்களை நினைக்காமல் உனக்கென ஒரு வாழ்க்கை உள்ளது என்பதை நினைத்து யோசிக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு அடியிலும் இனி உன்னை நான் வழி நடத்துவேன். துணிந்து செயல்படும். நீ எடுத்த முடிவுகள் அத்தனையும் நல்லதாய் அமைய நான் சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக மாற்றி வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொள். நான் உன்னை வழி நடத்துகின்றேன். நீ உன் வாழ்க்கையை மாற்றப் போகின்றாய். அது என் அருளால் நிகழப்போகும் ஒரு அதிசயமாக இருக்கப் போகின்றது. துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று நீ மனம் உடைந்த அத்தனையும் போதும். உன் மனவேதனையை பகிர்ந்தவுடன் அதை வேடிக்கை போல் மற்றவரிடம் சொல்லி வதந்தியாக மாற்றினாலும் நீ மனம் உடையாதே. அவர்கள் நகைச்சுவையாக நினைத்தது என் கண்களில் பாவமாகும். அவர்கள் சிரித்தது சிறிது நேரம்தான். ஆனால் அவர்கள் விதைத்த வார்த்தைகள் அவர்களையே வழியாய் துரத்தும். நீ மௌனமாக இருந்ததற்கான பலவீனம் அல்ல, அதுதான் உன் வலிமை. நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு சிரிப்புக்கும் பின் வரும் வினையையும் நான் தீர்மானிக்கின்றேன். உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். உனக்கு செய்த அநியாயத்தை, உனக்கு செய்த துரோகத்தை நான் உனக்கு நீதியாக மாற்றித் தருவேன். நீ நிம்மதியாக இரு. உன் மௌனமே உனக்கு வெற்றியாக மாறும். ஏனெனில் நீ பேசாமல் விட்ட இடத்திலே என் அருள் பேசப் போகின்றது. கடந்த காலம் ஒரு பாடம்தான். அது தண்டனை அல்ல. நடந்து முடிந்தது. அதை திருப்ப முடியாது. அதனால் நீ அவர்களை நினைத்து வருத்தப்பட்டது போதும். எந்த வினையை வைத்து, எந்த வார்த்தையை வைத்து, எந்த பாசத்தை வைத்து அவர்கள் உனக்கு துரோகத்தை இழைத்தார்களோ அதே துரோகத்தால் அவர்கள் வீழ்வார்கள். அவருக்கு நான் கொடுக்கும் தண்டனை இதுதான்.
எதன் வழியே முள் குத்தியதோ அதன் வழியே முள் எடுப்பேன். பாசத்தை வைத்து ஏமாற்றியவர்கள் பாசத்தால் ஏமாந்து நிற்கும் பொழுது உன்னருமை அவர்கள் புரியும். இதுதான் அவர்களுக்கு உரித்தான தண்டனையாக உன் அப்பா நான் தீர்மானித்திருக்கின்றேன். அனைத்தையும் காலத்தால் மாற்ற முடியும். காலத்தை போல கொடூரமாக பழிவாங்க இங்கு யாராலும் முடியாது. நீ அவர்களை நினைத்து வருந்திய நாட்கள் அனைத்தும் போதும். இனி உன் வாழ்க்கையை பார். உனக்கு துணையாக, உனக்கு பலமாக, உனக்கு உதவியாக, உனக்கு நண்பனாக, அரணாக, தந்தையாக உன் அப்பா நான் என்றும் என்றென்றும் இருப்பேன். நீ நிம்மதியாக இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.